அடிக்கடி ஞாபகப்படுத்துறதான், எங்களுடைய கால நேரங்கள்ல அதிகமான கால நேரம் சோசியல் மீடியாவோட போகுது. எங்களோட Whatsapp, வைபருடைய, ஃபேஸ்புக்குடைய குரூப்ல எங்களுக்கு தேவையில்லை, அவசியம் இல்லாதது எல்லாத்தையும் சில வேளை நாங்க பார்த்து படுது, சில வேளை ஷேர் பண்ணியும் படுது. சில மெசேஜஸ் எங்களுக்கு தேவையே இல்லை, சம்பந்தமே இல்லை. ஆனா நாங்க என்ன செய்யறோம், அதை நாங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்றோம். அதுல இன்னும் சிலதுகள் இருக்குது, அது அவசியமே இல்லை. உதாரணமாக ஒரு ஆள் ஒரு குரூப் ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த குரூப்ல ஒரு ஆளுடைய வாப்பா இறந்துட்டாரு, அவர் போடுறார். உதாரணமா அப்துல் ரஹ்மானுடைய தந்தை இறந்துட்டாரு. இப்ப அந்த குரூப்ல உள்ள 90 பேரும் இன்னால் இல்லா இன்னால் இல்லா இன்னால் இல்லான்னு எழுதுற. இதனால என்ன லாபம்? இந்த 90 பேரும் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் போடுறதுனால ஏதாவது லாபமா? ஒரு ஆள் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்னு துஆ செய்றாரு, அது லாபம், பரவாயில்லை. வெறும் இன்னால் இல்ல, ஏதாவது நல்லது நடந்தா மாஷா அல்லாஹ், கீழே அவரும் மாஷா அல்லாஹ், மூணாவது ஆள் அவரும் மாஷா அல்லாஹ், இருக்கிற 90 பேரும் மாஷா அல்லாஹ், என்ன லாபம் இருக்குது அது? இப்ப புதுசா வந்திருக்கிறது ஜும்மா முபாரக், அது எங்கிருந்து வந்திருக்கு? இந்த ஜும்மா முபாரக் என்றது இதுக்கு என்ன வாழ்த்து செய்தி சொல்லணுமா? ஜும்மா முபாரக் என்ற வாழ்த்து செய்தி அப்படி ஒன்று இல்லை. இப்ப அதுக்கு வாழ்த்து செய்தி, ஒரு ஆளுக்கு குழந்தை கிடைத்தால் வாழ்த்து செய்தி சொல்லலாம். பெருநாளைக்கு சரி பரவாயில்ல, இது ரெண்டு பெருநாளைக்கு வாழ்த்து சொல்லலாம். அது இல்லாம மற்றதுகளுக்கு என்ன வாழ்த்து சொல்றது, அது ஜும்மா முபாரக்ன்றதும் இல்லை. அதெல்லாம் இப்ப புதுசா வந்தது. இன்னும் அதெல்லாம் நாங்க என்னுடைய அபிப்பிராயம் என்னண்டா, நாங்க ஒரு கண்ட்ரோல் பண்ணணும். என்னுடைய உதாரணமா இரவு 9க்கும் 10க்கும் இடையில தான் நான் என்னுடைய Whatsapp ஓபன் பண்ணி பார்ப்பேன். இல்லாட்டி எங்களை அதிகமான இப்ப நாங்க பார்க்கலாம், ஒரு செய்தி போட்டா அடுத்த நிமிஷம் ரிப்ளை வருது. என்ன அவர் அதுல தைக்கிறாருன்னு அர்த்தம். அடுத்த செகண்டே அவருடைய ரிப்ளை அனுப்புறாருன்னா என்ன, அவர் அதுல தான் இருக்கிறார். அதனால எங்களுக்கு ஆக லேசி எங்களை மத்த மத்த வேலைகளை கவனிக்கிறது, எனக்கு தேவையான குரூப்பை மட்டும் வைக்கிற, தேவையில்லாத இப்ப மிச்ச பேர் எட்மி, நான் சொல்ற என்ன டிலீட் மீ, எட்மி அல்ல டிலீட் மீ, என்ன வெட்டி விடுங்க, என்ன அழிச்சு விடுங்க. எட் பண்ணினீங்கன்னா எங்களை என்ன கால நேரம் போகும். அதனால எட் பண்றதுல எல்லாத்தையும் தேவையில்லாத எல்லா குரூப்பையும் டிலீட் பண்ணிட்டு எது அவசியமோ எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கொண்டா எங்களோட கால நேரம் பாதுகாப்பாயிருக்கும். நிறைய வேலை வெட்டிகள் இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்.